வணக்கம், karavala meenavan மக்களே. இன்னைக்கு நம்ம என்ன ஒரு வீடியோ பார்க்க போறோம்னா, நேற்று நம்ம பாம்பன் விசைப்படகுல ஒரு போட்டுக்கு மட்டும் நம்மளுக்கு பாறை மீன் தான் மக்களே வந்துருச்சு. பாறை, இந்த ஊளியெல்லாம் வந்துருச்சு. இப்போ தான் மீனவர்கள் எல்லாருமே வந்து ஏலம் கூறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வட்டியில தான் வந்து தனித்தனியாக மீன்களை வந்து தெரிச்சு வச்சிருப்பாங்க. வியாபாரி வந்து நம்ம மீனவர் காதுலாம் சொல்லுவாங்க விலையில. ஏன்னா ஒரு வேளை வந்து ஒரு வியாபாரிக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி தான் ரகசியமாக பேசுவாங்க. பார்த்தீங்களா மீனை? பார்த்தீங்களா மீன் பார்க்கறதுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே வந்து அரை கிலோ சைஸ் பாறை தான் மக்களே வந்திருக்கு. இந்த மாதிரி மீன்களை வந்து வெளியூருக்கு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான மீன் தான். அதனால தான் நம்ம நிறைய ஊர்ல இருந்து வியாபாரி வந்து நம்ம பாம்பனில் வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க. மீன் வந்து தடியன்னா வந்திருக்கு. சரியான கூட்டங்க. இன்னைக்கு மாதிரி என்னைக்கு மேலே அந்த அளவுக்கு வியாபாரி அப்படியே அலமோதான் செய்றாங்க மீனுக்கு. மீன் வந்து நல்ல ரேட்டுக்கு தான் போயிட்டு இருக்கு நம்ம பாம்பன் துறைமுகத்தில். மீனை பார்த்தீங்களா எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மீனை நீங்கள் சாப்பிட்ருந்தீங்களா என்னோட karavala meenavan சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த மீன் யாருக்காவது தேவைப்பட்டா என்னோட சேனலை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க மக்களே. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நம்மளோட சேனல் தொடர்ந்து வந்து லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.